ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். இப்போ சிக்கன் கிரேவி எப்படி என்னுடைய ஸ்டைல்லன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன். சாரி, உங்களுக்கு கொஞ்சம் லாங்காக தான் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்சிடுச்சு. இப்போ ஸ்பைசஸ் பெருஞ்சீரகம், கிராம்பு, கல்பாசி, பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை போட்டுடலாம். அடுத்தது 3 பச்சை மிளகாய், வெங்காயம், வெங்காயம் வதங்கும் போது தேவையான உப்பு போட்டுருங்க. ஏன்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். எனக்கு உப்பு அளவு தெரியாது, நானாக போடுவேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி, அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. வதங்கட்டும், காட்டுறேன். வெங்காய தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. அடுத்தது சிக்கன். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு இது செய்வாங்க. நான் வந்து சிக்கனை ஃபஸ்ட்டு அதில் இருக்க இதில் வேக வச்சுடுவேன். அதுக்கப்புறம் தான் மசாலா ஐட்டம்லாம் சேர்ப்பேன். நம்ம சமைக்கிறது தாங்க சமையல், அவ்வளோதான். சாப்பிட்றோமா நல்லா இருக்கா, அவ்வளோதான் மேட்ரு. என்ன சொல்கிறீங்க? ஒரு 10 நிமிஷம் அந்த சிக்கனுடைய தண்ணியெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் தான் நான் மசாலா ஐட்டம் சேர்ப்பேன். அதுக்கு முன்னாடி சேர்க்க மாட்டேன்.
5 நிமிஷம் கழிச்சு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, மல்லித்தூள். அவ்வளோதாங்க, நாங்கள் சேர்ப்போம். அவ்வளோதான் மக்களே, நல்லா கொதிச்சிச்சு. இப்போ கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட வேண்டியதான். அப்படியே பாருங்கள், நல்லா இருக்கா? வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.